கும்பராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். சனி பகவான் கும்பராசியிலிருந்து 29/3/2025 அன்னைக்கு கும்பராசியிலிருந்து மீன ராசிங்கிற குருவினுடைய வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்போ ஜென்மத்தில் இப்போ ஏழரை சனி நடந்துட்டுருக்கு. ஜென்மத்தில் சனி இருக்குது. ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துக்குள்ளே போகிறார். இது பொருளாதார ரீதியாக ஸ்லோ பண்ணும். பொருளாதாரத்தை குடும்பத்தை புதுசாக அமைச்சிக்கிறவங்க, எதிர்பார்க்குறவங்க, ஒரு வட்டி வரவுன்னு வாங்கி வச்சுருக்கிறவங்க ரிட்டர்ன்ஸை கொடுக்கறதுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். புதுசாக எதுலேயும் போய் கட்டாயமாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிடக்கூடாது, அவ்வளோதான். பெரிய அளவில் பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் எதாவது பேசும்போது ஒருத்தர் தப்பாக பேசி உறவுகள் கசப்பாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கேர்ஃபுல்லாக இருக்கணும், அவ்வளோதான். தாய்க்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய சில மனக்கசப்புகள் அதிகமாகும். மனச்சோர்வை ஏற்படுத்தும். தாய்க்கு உங்களுக்கும் ஒரு புரியாத ஒரு தன்மையை கொடுக்கும். அவங்களுக்கும் சில உடல்நல பாதிப்புகளை கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு குடும்பஸ்தானத்தில் சனி இருக்கிறதுனால பொருளாதார விரயங்களை ஏற்படுத்தும். அப்போது இந்த மாதிரி உறவுகள் ரீதியாக அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும். நீங்கள் படிக்கிற வயசில் இருக்கிறவங்க எவ்வளோ பெரிய பிரில்லியண்ட்டான ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் அவங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு பணம் கட்டுறதுக்கு பேரண்ட்ஸு ஸ்லோ பண்ணுவாங்க. இல்லைன்னா பணம் கட்டுற சூழ்நிலை கிடைக்காது, இல்லை சரியான ஸ்கூல் கிடைக்காது. இந்த மாதிரி சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் இப்போ வந்து இருக்கும். பொதுவாக சின்ன குழந்தையா இருந்து இந்த மாதிரி இருந்தாங்கன்னா பேரண்ட்ஸுக்கு பணத்தை வர்றதில் தாமதப்படுத்தும், அல்லது அவங்க ஒற்றுமையை குறைக்கும். இதனால் குழந்தையை கவனிக்க மாட்டாங்க. இவ்வளோதான் சின்ன சின்ன விஷயங்கள். ரொம்ப வயசானவங்களாக இருக்கிறவங்களுக்கு உடல்நல பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமாகும். நல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்தால் சரியாயிடும். ட்ரீட்மெண்ட்டுக்கு உடனே ரெண்டில் இருக்கிற சனி இருக்கிறனால உடனே பொருளாதாரம் கிடைக்காம உடனே ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும். கணிசமான லாபங்களும் சில நேரங்களில் உங்களுக்கு வரும். நல்ல தசாபுத்தி நடந்தால் இந்த கனெக்ஷன் ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இருந்தாலும் நம்மளை முன்னேற்றி நிரந்தர வருமானத்தை ஏற்படுத்திடலாம், சைலண்ட்டாக உட்காந்துட்டு மாசமான இந்த வருமானம் நிரந்தரமாக வரும்னு சொல்லி எந்த புது விஷயத்துக்குள்ளேயும் போய் நீங்கள் இப்போ பணத்தை போட்டிங்கன்னா அது நல்ல நீங்கள் படித்த தொழிலுக்குள்ளே தான் போவீங்க. நீங்கள் நல்லா 10 வருஷம் பார்த்து அனுபவித்த ஒரு வேலைக்குள்ளே தான் பணம் போடுவீங்க, பணம் மாட்டிக்கும். அதனால் புதுசாக போய் நிரந்தர பண வரவுன்னு ஒரு வேலையை செஞ்சிடக்கூடாது. இந்த ஒரு விஷயத்துக்குள்ளே போகலைன்னா குடும்பத்திலையும் பொருளாதாரத்திலையும் சற்று மந்த நிலைகளை கொடுக்கும். அது குருவோட வீடாக இருக்கனால பெரிய கசப்புகள் வெளியில் தெரியாது, சைலண்ட்டாக செய்யும். ஆனால் பெரிய அளவில் பாதிப்பு நிச்சயமாக உங்களுக்கு வரவே வராது, நம்பலாம். இதுக்கு எளிமையான பரிகாரம் என்னென்னா, வயசானவங்களுக்கு உணவு தானம் செய்யலாம். செருப்பு தானம் இல்லாதவங்களுக்கு, கால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு மருத்துவ உதவி செய்யலாம்.
அவங்களுடைய படுக்கை சார்ந்த வசதிகளை, அதாவது பெட்டு வாங்கி தர்றது, தலகாணி வாங்கி தர்றது, பெட்ஷீட் வாங்கி தர்றது, குளிர் காலமாக இருக்கிறதுனால மஃப்ளர் வாங்கி தர்றது, ஸ்கார்ப்பு வாங்கி தர்றது, இந்த மாதிரி அவங்க உடலை குளிரிலிருந்து பாதுகாக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுக்கும்போது உங்கள் பொருளாதாரத்தை போய் நீங்கள் எங்கேயாவது தப்பாக போட்டு ஒரு தப்பான முடிவை அவசரத்தில் எடுக்கிறத உங்கள் சமயோஜித புத்தி அந்த தான தர்மங்கள் காப்பாற்றி உங்களை பெரிய ரிஸ்கிலிருந்து கட்டாயம் காப்பாற்றி விடும். நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.